சூப்பர் ப்ரோ, படம் செம்மையா இருக்கு. நம்ம ஆதிக் ப்ரோ வந்து வச்சு செஞ்சு சூப்பராக ஒரு ஃபேன் பாய் சம்பவம் பண்ணிட்டாரு. பயங்கரமா இருக்கு. AKS back, AKS back. என்ன சொல்றது, ஃபேன்ஸோட இத்தனை வருஷம் கனவை நிறைவேற்றிட்டா போல. சூப்பர். என்ன ப்ரோ, கேஜிஎஃப் வந்து வேற இது ஜானர் ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியில் ஒரு சன்னு, அதான் father and son sentiment. But AKS பயங்கர அல்டிமேட், பயங்கர எப்படி சொல்றது, அவரால் தான் முடியும் அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு ஆதிக் ரவிச்சந்திரன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு சூப்பராக பண்ணியிருக்காரு. Super bro, thank you.
வேற வேற மாதிரி வேற மாதிரி.
படம் உண்மையாக ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபேன்ஸ் என்ன எதிர்பார்த்து வராங்களோ அது கண்டிப்பாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா போகிறதே தெரியாது. செகண்ட் ஹாஃபில் அப்பப்போ கொஞ்சம் லேக் வருது. ஆனால் என்ன ஒன்று, லேக் வர இடத்துல ஏதாவது ஒன்று கொண்டு வந்து ஆதிக்கு செம்மையாக ப்ரூவ் பண்ணிட்டாரு. கிளைமேக்ஸ் பாருங்கள், தலை ஒரு கெத்தாக ஒரு ஸ்க்ரீனில் வருவார், மாசுங்க. அந்த மாதிரி ஒரு ஷர்ட்டு, தலையோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸு வரவே வராது.
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது.
படமே ஆக்ஷன் தாங்க. படத்தில் ஆக்ஷன் இருக்கா?
தரம் தரம் செம்மையா இருக்குது, செம்மையாக இருக்குது, செம்மையாக இருக்குது.
படமே ஆக்ஷன் தான், படத்தில் ஆக்ஷன் இருக்கான்றாரு.
10 வருஷத்துக்கு பேசுவோம் ப்ரோ.
நிறைய கூஸ் பம்ப்ஸ் சீன்ஸ்லாம் இருக்குது படத்தில். அமேசிங், செம்மையாக இருந்தது. சாங்ஸ்லாம் அஜித் சாரோட ப்ரெசன்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. ஸ்டன்ஸாக இருக்கட்டும், அவரோட டான்ஸ் சீக்வன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருந்தது. டைலாக்ஸ்லாம் பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. நிறைய ஃபாயின் பாய்ஸ் மூமெண்ட் நிறைய இருக்குது படத்தில். நிஜமாக இது அஜித்தோட பெரிய கம்பேக்கு, அஜித் சாரோட நல்ல கம்பேக்கு. எல்லாம் செலிப்ரேட் பண்ணலாம். இன்னைக்கு அப்புறமா இன்னொரு தொடர்ந்து ஒரு 3 ஷோ பார்க்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸோட. நல்லா என்ஜாய் பண்ணலாம். Great comeback. Thanks.
தரமான சம்பவம், தரமான சம்பவம், தரமான சம்பவம்.
நான் படம் சூப்பராக இருக்குண்ணா, உண்மையாக செம்மையாக இருக்குண்ணா படம். தலை பயங்கரமாக பண்ணிக்கிறாருண்ணா, சரமாகுதுண்ணா படம், சூப்பராக இருக்குது, பயங்கரமாகுது. கேஜிஎஃப்லாம் உங்கள் அம்மால நோ, கேஜிஎஃப்லாம் தூக்கி சொருவுண்ணா, நான் பயங்கரமாக நான் படம். நான் fan boy, real fan boy சம்பவம்ண்ணா. உண்மையாக நான் சொல்கிறேண்ணா, பெரிய தளபதி வெறியண்ணா, படம் செம்மையாகுதுண்ணா, பயங்கரமாகுதுண்ணா படம். அண்ணா நோ 100 கோடிலாம் வேணாண்ணா, 1000 கோடி அடிங்கண்ணா இந்த படம். நான் சொல்கிறேண்ணா, பயங்கரமாகுதுண்ணா படம், பயங்கரமாக
நண்பா, வெயிட்டிங் நண்பா. உள்ள
பேசிக்கிறாரு, அண்ணன் டைலாக பேசிக்கிறாரு, புரியுதா? பயங்கரமாகுது படம், மாசு. கேஜிஎஃப்லாம் வேலைக்காகாது இந்த படம். மாலை தமிழ்நாட்டிலே இந்த படம் காப்பாற்றும் பாரு, செம்மையாகுது படம், பயங்கரமா. யாரு அர்ஜுன் தாஸ்லாம் இல்லை, தலை ஆக்டிங் அங்கே பயங்கரமாகுது. அர்ஜுன் தாஸ் ஆக்டிங்கும் சூப்பராகுது, த்ரிஷா ஆக்டிங் நல்லா இருக்குது, சிம்ரான் ஆக்டிங் எல்லாமே சூப்பராகுது படத்தில். செம்மையாக காமிச்சிக்கிறாங்க. Background score, old song எல்லாம் ரீமேக்ஸ் எல்லாம் மஜாவாகுது, பயங்கரமாகுது படம். சாங்கெல்லாம் சூப்பராகுது. தள்ளிக்கேற்ற சாங்கு எல்லாம் மஜாவாகுது, பயங்கரமாகுது படம்.
இதே தேட்டருக்கு பொங்கல்.
நீங்க சொல்லுங்க ப்ரோ.
இதான் ப்ரோ பொங்கல், இதான் ப்ரோ எங்களுக்கு தீபாவளி ப்ரோ.
விருந்து
விருந்தா போட்டார் ப்ரோ, படையல் போட்டார் எல்லாருக்கும். இது போதும் ப்ரோ.
சாப்பிட்டீங்க
உழைச்சிக்கிறார் ப்ரோ, 100% 200% உழைச்சிக்கிறாரு. கார்லேருந்து இந்த பக்கம் அந்த பக்கம் தாராரு. மங்காத்தா ஆரம்பம், வாலி, தீனா, மங்காத்தா எல்லாத்தையும் கொடுத்துக்கிறான் ப்ரோ. ஆதிக்கு அவன் தான் உண்மையான ஃபேன் பாய் சம்பவம். அவர் தான் வேற மாதிரி இன்னொரு படம் பண்ண அவங்க ரெண்டு பேரும். காதல் மன்னன் காட்டுகிறார் உள்ள வேற.
ரெஃபரன்ஸ்லாம் இருக்கு.
அந்த Simran reference, John Wick reference, professor reference அதெல்லாம் செம்மையாக இருந்துச்சு.
அந்த ஹாலிவுட் படத்தை பார்த்த மாதிரி இருந்ததுங்களா?
லைட்டாக அந்த மாதிரி இருந்துச்சு.
அந்த சாயில் இருக்கு.
Thank you.
Okay bro, thanks. தலை
படத்தில் எது எந்த சீன் ப்ரோ பிடிச்சிருந்தது?
ப்ரோ நமக்கு ஸ்டார்டிங்லேருந்தே பிடிச்சி, அதை விட பக்கன்ஸ் நல்லா இருந்தது.
அந்த ரெஃபரன்ஸ் சீன் தான் நல்லா இருந்துச்சு. ஜான்விக் ரெஃபரன்ஸு எல்லா ரெஃபரன்ஸும் கொடுத்துருந்தாங்க.
அதான் படம் மாதம் இது.
எல்லாம் 1000 கூட டச் பண்ணுங்களா?
அது கொஞ்சம் வந்து கொஞ்சம் டச் பண்ணோம்.
டச் பண்ண.
நானே தலை ஃபேன் தான், இவன் விஜய் ஃபேன் தான் பையன்.